ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனும் ஆல் பட்டனும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் அழுத்துறதே இல்லை. ஒரு தடவை நீங்கள் அழுத்திருக்கீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் வருடங்க. ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் இரண்டு விதமான சிறப்புங்க. ஒன்று, பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். கிரிவலம் போயிட்டு நீங்க கண்டிப்பாக சிவன் வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாளாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும் ராகு பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் ராசி அதிபதியானவர் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இது தவிர 2ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய வளர்ச்சியில் நீங்கள் ரொம்ப வேகமாக நீங்கள் இன்றைய தினம் அடைய முடியும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. திடீர்னு முன்னேற்றங்கள் உங்க தொழிலில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களோட பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. இன்னைக்கு நீங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்படணுங்க. தன்னம்பிக்கை தான் இன்னைக்கு உங்களுடைய முக்கியமான பலம். அதை நீங்க இன்றைய தினம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா அதிகமான வெற்றிகள் உண்டு. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கும். கல்வி பணிகள்ல அதிக ஆர்வத்துடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் உங்களுக்கு வந்துள்ளது. நீங்கள் எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாமே நீங்கள் ஆடி மாதம் செய்யலாம். ஆவணிலேயோ அதுக்கு அடுத்த மாதமும் நீங்கள் கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தால், நல்ல வரன்கள் வந்தால் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்பொழுது திருமணம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். இப்போ விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் பிறகு அஷ்டம சனி வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா டிசம்பர் மாதத்துக்கு அப்புறமா தான் இங்கே 2 வருஷம் வெயிட் பண்ணுங்க. 2026 மார்ச்சுக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ண முடியுங்க. ஸோ நீங்கள் இன்னொரு 4 மாதத்துக்குள்ளார நீங்கள் டிசம்பருக்குள்ளார வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளார நீங்கள் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒருவேளை திருமண வயதில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் வேகப்படுத்துங்க. கிடைக்கக்கூடிய வரன்களை வந்து நீங்கள் பரிசீலனை செய்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடிய ஒரு பிடிவாதமான குணம் இன்னைக்கு இருக்கும். உங்கள் கொள்கைகளை விட்டு கொடுத்தாம இன்னைக்கு நீங்கள் செயல்பட்டு அதிகமான மகிழ்ச்சிகளை கொள்ள முடியும் நண்பர்களே. நாள் முழுக்க அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான அனுகூலமான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. எனவே நண்பர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். சில விஐபிகள், பெரிய பெரிய பிரபலமானவர்களுடைய சந்திப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய நபர்கள் அறிமுகங்கள், அதுவும் பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க, பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய அறிமுகங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுடைய பலம் என்ன அப்படின்றத நீங்க இன்னைக்கு புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுதுங்க. உங்களுடைய பலவீனத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டு அதை சரி செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. தன்னம்பிக்கையை மட்டும் விடாமல் கைவிடாமல் நீங்கள் வந்து இன்றைய தினம் செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகள் காத்திருக்கு நண்பர்களே. ரொம்ப அதிகமான வேலை இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடே இருக்காது. நீங்கள் யூகிக்கக்கூடிய, நீங்க தேர்வு செய்த சில விஷயங்கள் வந்து எதிர்பாராத லாபங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் உங்களது யூகங்கள் வந்து சரியாக அமையும் நண்பர்களே. உங்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் நினைத்ததை விட உங்களது சகோதரர்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கும். எனவே சகோதர சகோதரிகளின் ஆதரவுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு மனசுல வந்து அன்பில்லாத ஒரு வெறுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கிட்டு செயல்படும் பொழுது உங்களுக்கு தேவையான அன்பும் தாராளமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மற்ற நாட்களை விட உங்களை கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்களிடம் நீங்கள் வந்து நல்ல புரிதலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்க ஆஃபீஸில் இருக்க நண்பர்களே. எல்லாரு கூடயும் இன்னைக்கு நல்லா சகஜமா பழகுவீங்க. நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளாக அலுவலக பணி இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். மிகப்பெரிய வளர்ச்சிகள் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாணவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு அறிவை பெருக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது செமினார்கள், கண்காட்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணாமல் நீங்க மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்குங்க. அற்புதமான உங்களுடைய நட்பு வட்டம் பெருகக்கூடிய நல்ல ஒரு தொடர்பு வட்டம் பெருகக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அந்த மாதிரி செமினார், கண்காட்சிகளை கலந்துக்கங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கொஞ்சம் உங்களுக்கு தேவைகளை நிராகரிக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பொறுமை கட்டாயமான தேவை. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையும் அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. இன்றைய தினம் பொறுமையாக உங்களை மனக்குவந்த காதலருடன் நீங்கள் செயல்படுங்கள். சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக மாற்றிக்க முடியுங்க. இன்னைக்கு நீங்க திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தொழிலில் அதிகமான பெரிய வளர்ச்சியை துரிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க, வெற்றிகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாம். மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்கள் கையிருப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் கல்விக்காக அதிகமான ஆர்வம் செலுத்தி நீங்கள் இன்னைக்கு உழைப்பீங்க. கல்வி பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் கொள்கை பிடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கொள்கை பிடிப்போடு இன்னைக்கு செயல்பட்டு அதிகமான நிம்மதியை நீங்கள் பெறுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டு. எனவே தேவையான உதவிகளை உங்களது சகோதரர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளுங்க. நல்ல அனுகூலமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பிரபலமான விஐபிகளுடைய அறிமுகங்கள் கிடைக்கலாம். பெரிய பெரிய அந்தஸ்துல பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களுடைய அறிமுகங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்க பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. மனசுல தன்னம்பிக்கை மட்டும் விடாமல் நீங்கள் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் காரியங்களில் தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது நீங்களே எதிர்பார்க்காத நல்ல வெற்றிகள் உண்டு நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.